இந்த வீடியோவில் கொல்லிமலையில் இருக்கிற அறப்பளீஸ்வரர் கோயிலை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த கோயிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள வந்து உள்ளூர் மக்கள் அங்கே உள்ள இருக்க திருத்தலத்தில் இருக்க ஆற்றுல இருக்க மீனை ஒரு தடவை சமைக்க முயற்சித்ததாகவும், அப்போது அங்கே இருக்க மீன்கள் வந்து திருப்பியும் உயிர் பெற்று அந்த ஆற்றுக்கே திரும்பி போனதாகவும் இதனுடைய திருத்தலத்துடைய வரலாறு இருக்குது. அதனால தான் இங்கே இருக்கிற ஈஸ்வரனுக்கு அறுத்த மீனை பொருத்திய அறப்பளீஸ்வரர் என்ற பேரே வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான கோயில். அதுக்கான பல்லாயிரம் கல்வெட்டுகள் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்குள்ளே இருக்குது. திருநாவுக்கரசரால் தேவாரம் பாடல் பெற்ற தலத்தில் இதுவும் ஒரு முக்கியமான தலம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா வெவ்வேறு காலத்தில் திருப்பணி செஞ்சு இந்த கோயிலை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொல்லிமலையும் இங்கே இருக்கிற அறப்பளீஸ்வரர் கோயிலுடைய முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு சித்தர்களும் இங்கே வந்து தங்கி வழிபட்டதாக இந்த கோயிலுடைய வரலாறும் இந்த மொத்த கொல்லிமலையோடைய வரலாறும் இருக்குது. இந்த அறப்பளீஸ்வரர் கோயில் பக்கத்திலே தான் ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சியும் இருக்குது. இந்த நீர்வீழ்ச்சிக்கு கீழே கோரக்க சித்தரும் காலங்கிநாத சித்தரும் தங்கி இருந்து சிவபெருமானை வழிபட்டதாக வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான ஓரி என்னும் வல்வின் ஓரி ஆட்சி பண்ண பகுதியில் தான் இந்த அறப்பளீஸ்வரர் கோயிலும் அதை சுற்றி இருக்கிற மொத்த கொல்லியுமே முற்காலத்தில் இருந்ததாக தகவல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இருக்க லிங்கம் பார்த்திங்கன்னா ஒரு சுயம்பு லிங்கம், ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையானது. முற்காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த கொல்லிமலைன்ற பேர் பார்த்திங்கன்னா அரைமலைன்ற பேரில் தான் இருந்திருக்கு. ஸோ அதனால தான் அந்த காலத்தில் இந்த கோயிலுடைய பேர் பார்த்திங்கன்னா அரை பள்ளி கொண்ட அரைப்பள்ளீஸ்வரர் என்று இருந்திருக்கு. அதுவே பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா அறப்பள்ளீஸ்வரர்ன்ற பேச்சு வழக்கில் மாறிடுச்சு இந்த கோயிலுடைய பேர். பழமையான சிவன் கோயிலை விரும்புகிறவங்களுக்கும் இயற்கையை சுற்றி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த கொல்லிமலையும் அதை சுற்றி இருக்கிற இந்த அறப்பளீஸ்வரர் கோயிலும் பார்க்குறதுக்கு ரொம்ப முக்கியமான இடம். ஸோ எல்லோரும் ஒரு தடவை வந்து இந்த கோயிலை சுற்றி பார்க்கணும். இந்த கொல்லிமலைக்கு நீங்கள் வரணுன்னாலே மொத்தம் எழுபத்தி ரெண்டு ஏர்பின் பெண்டை தாண்டி தான் இந்த மலை உச்சிக்கே நீங்கள் வந்து சேர முடியும். ஸோ அந்த மலையை சுற்றி வர எல்லா இடத்துலையும் அருவி, இயற்கை காட்சிகள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எல்லோரும் ஒரு தடவை வந்து பாருங்கள். அதை தாண்டி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய அருவிகள் இருக்குது. அதில் வந்து ரிஜிஸ்டர்டாக இருக்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம அருவி, அதுக்கப்புறம் மாசிலா அருவி, ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, இந்த மாதிரி நிறைய நீர்வீழ்ச்சி இருக்குது. ஸோ இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி தான். ஸோ இதுக்கு நீங்கள் இறங்கி போகிறதே பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் படிக்கட்டு வந்து கீழே இறங்கி போனீங்கன்னா தான் இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ மொத்தமாகவே இயற்கையை விரும்புகிறவங்களுக்கு இந்த கொல்லிமலை வந்து ரொம்ப அழகான இடம். ஸோ எல்லோரும் ஒரு தடவை இந்த கொல்லிமலைக்கு வந்து இங்கே இருக்கிற இறைவனை தரிசிக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது கூறிடும் குலாமரே. ஆனதேது அழிவ.